இந்த பூமி மேல நம் எதுக்கு வந்துள்ளோம் அப்படின்னா அனைத்து உணர்வுகளை அனுபவங்களை பெறுவதற்கே வந்துள்ளோம். ஒரு பானை இருக்கும், அதுக்கு ஆகாரம் இருக்கும். ஆனா அந்த பானை பண்றது மண்ணோட, அந்த மண்ணுக்கு ஆகாரம் இருக்காது. அதே போல பௌதீக ரூபங்களுக்கு ஆகாரம் இருக்கும், ஆன்மாவுக்கு ஆகாரம் இருக்காது. நம் எவ்வளோ எவ்வளோ விஸ்வசக்தியோட இணைந்து இருக்கிறோமோ, தொடர்போட இருக்கிறோமோ, அவ்வளோ அவ்வளோ இந்த உலகத்தோட முடிச்சு இல்லாமலே இருக்க முடியும். காஸ்மிக் எனர்ஜியோட அந்த குண்டலினி சக்தியோட அந்த சக்தி அனைத்துல இருக்குது. நான் கூட அதே தான் அப்படின்னு அந்த ஞானம் தெரியும் பொழுது. வணக்கம் மாஸ்டர்ஸ். இப்பொழுது ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திர ரகசியங்கள் அத்வைதாமிருதம் அதை பற்றிய விளக்கங்களை தெரிந்து கொள்றோம். இனிலிருந்து நம்ம அடுத்த அத்தியாயம் ஞானஸ்வரூபிணி குண்டலினி சக்தி நம்ம உள்ள எப்படி மலர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது பார்க்கலாம். நிர்லேபா அப்படி என்றால் எந்த விதமான களிம்புகள் இல்லாதது. இந்த பூமி மேல நம் எதுக்கு வந்துள்ளோம் அப்படின்னா அனைத்து உணர்வுகளை அனுபவங்களை பெறுவதற்கே வந்துள்ளோம். ஆனா நம்ம களிம்புகள் போல அவற்றை ஒட்ட வச்சிருக்க கூடாது. அறியாமலத்தனத்தால நாம தான் அனைத்து கர்மங்களை ஒட்ட வச்சிருக்கிறோம். நம்மளுடைய கர்மங்களுக்கு நாம தான் காரணம். அது இப்பொழுதே அனுபவித்தால் மறுபடியும் அனுபவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது புரிந்தால் நம்ம கர்ம பந்தங்கள் எல்லாமே ஒரு நியூட்ரல் ஸ்டேட்ல இருந்து சுவாசம் எப்படி இழுத்துடி விட்டுடுறோமோ அவ்வளோ எளிமையாக கர்ம பந்தங்களை விட்டு விட்டால் தாமரை இலை மேல நீர்த்துளி போல நம்ம இருக்க முடியும். அறியாமல் என்ற அழுக்கு இல்லாமலே பரிசுத்த சைத்தன்யத்தோட இருப்பது. நம்முடைய அனுதின வாழ்க்கை முறையில் போட்டி பிடிப்பு இல்லாமலே அகங்காரம் இல்லாமலே நம்ம ஒரு புரிதலோட இருக்கும் பொழுது எப்பொழுதுமே வெளியேயோ வீட்டிலவோ நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். கிருஷ்ணர் பகவத்கீதையில ஆன்மா என்பது நித்தியமானது, சாஸ்வதமானது, புராதனமானது. இந்த உடல் அழிஞ்சு போகும், ஆன்மா அழிஞ்சி போகாதது.
இருக்கிற ஒரே ஞானம் நான் ஆன்மா, அவ்வளவுதான். ஒரு பானை இருக்கும், அதுக்கு ஆகாரம் இருக்கும். ஆனா அந்த பானை பண்றது மண்ணோட, அந்த மண்ணுக்கு ஆகாரம் இருக்காது. அதே போல பௌதீக ரூபங்களுக்கு ஆகாரம் இருக்கும், ஆன்மாவுக்கு ஆகாரம் இருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா நிராகுல அப்படின்னா மனம் அழுத்தம் இல்லாதது அப்படின்றது அர்த்தம். இங்கே எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் ஸ்டடியாக அசையாமே ஒரே ரீதியில் இருக்கிறது. That is balance ஸ்டேட்ல இருக்கிறது. ஜனக மகாராஜோடைய அரண்மைக்கு ஒரு நாள் ஒரு சாமிஜி வந்திருக்காரு. அவரு தங்கறதுக்கு அவருக்கு சாப்பாடு அகாமடேஷனு எல்லாமே கொடுத்துட்டு தங்க வச்சிருக்காரு. ஒரு நாள் அவங்க வந்து அரண்மனையிலிருந்து ஜனக மகாராஜு அந்த சாமிஜி ரெண்டு பேரும் நடந்து பேசிக்கினே போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு சவுண்ட்ஸ் வருது அரண்மனையிலிருந்து. என்னன்னு திரும்பி பார்த்தா அந்த அரண்மை எரிஞ்சு போயிட்டே இருக்குது. அது பார்த்த உடனே அந்த சாமிஜி இருக்காரு இல்லையா, அவர் வந்து ரமண மகர்ஷி கட்டுக்குவாரு இல்லையா, கோசின்னு சொல்லுவாங்க. ஐயோ அந்த அரண்மையில எனக்கு கோசி இருக்குது, நான் போய் எடுத்துக்கணும் நீ ஓடுறாரு. அவருக்கு இருக்கிறதே அது ஒண்ணுதான், மற்றதெல்லாம் ஜனக மகாராஜு தான் பாக்குறாரு. இவரும் போயிருக்காரு, தண்ணி ஊத்திட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. ஆனா எரிஞ்சு போகுதே என்னுடைய அரண்மை அப்படின்னு எந்த விதமான இது இல்லை. That is கடமையில இருக்கிறாரு, பொறுப்புல இருக்கிறாரு, ஆனா பந்தத்தில் கிடையாது. அதுவே அந்த சாமிஜி பார்த்தா எதுவுமே இல்லை, ஆனா அந்த ஒரு கோசி கூட அவருக்கு வந்து ஒரு பந்தம் கொடுக்குது. அது ஜனக மகாராஜோடைய ஸ்பெஷாலிட்டி. ஒரு ஆன்ம ஞானியாக இருக்கிறாரு. அதனாலதான் இப்படி இருக்கிறவங்கள ராஜர்ஷி அப்படின்னு சொல்லுவாரு. That is ராஜாவா இருக்கிறாரு, ஆனா ருஷி நிலையில் இருக்கிறாரு. நிர்குணா, that is குணங்கள் இல்லாத நிலை. இங்கே பாத்தீங்கன்னா குணங்கள் மனதுக்கு தான் இருக்கும், ஆனா ஆன்மாவுக்கு குணங்கள் இருக்காது. மனிதன் எப்படிப்பட்ட ஒரு பசு நடவடிக்கை இருந்தாலும் தன்னுடைய சுய குணம், that is ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், சுய குணம் என்பது இருக்கும். தன்னுடைய தியான பயிற்சியால அனைத்து குணங்களை தாண்டி நிர்குணம் அந்த நிலைக்கு வரணும். நிர்குண நிலை தான் கடவுள் நிலை. அதனால கடவுள் என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குணங்களுக்கு ஆளாய் இருக்க மாட்டாரு, குணங்களை உபயோகப்படுத்திக்குவாரு. ஆன்மா வளர்றதில்ல, ஆன்மா குணத்தோடையோ குணமற்ற நிலையோ கிடையாது. ஆன்மாவுக்கு எதுவுமே இல்லை. புத்தர் சிம்பிளா சொன்னாரு, ஆன்மா அப்படின்னு சொல்லல, சூன்யம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுகமோ துக்கமோ இருட்டோ வெளிச்சமோ எதுவும் கிடையாதது. நெக்ஸ்ட் வந்து சாந்தா, that is நமக்கு சில விஷயங்கள்ல அனுகூலமா இருக்கும், சில இடத்துல அனனுகூலமா இருக்கும். That is எதிர் ஒரு சிச்சுவேஷன்ஸ் இருக்கும். சுகம் துக்கம், தோல்வி வெற்றி, அண்ட் மானம் அவமானம் எவ்விதமா இருந்தாலும் ஒரு பதட்டம் இல்லாமலே சில நிலையில் இருக்கிறது தான் சாந்தா. ரொம்ப பேலன்ஸா, ரொம்ப நியூட்ரலா, அமைதியா இருக்கிறது தான் சாந்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து விட மதிப்பு மிக்கது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயர்ந்த அமைதி, நிச்சலமான மனம் இருக்கிறது தான் ஒரு உயர்ந்த நிலை. அப்படிப்பட்ட நிலையை பெறுவனும் அப்படி என்றால் அனுதின தியான பயிற்சியால நம்ம ஒரு சாட்சி நிலையில், நம்மளுடைய வாழ்க்கை நோக்கமே ஒரு சாட்சி நிலையில், ஒரு சாந்த நிலையில் இருக்க வேண்டும். நெக்ஸ்ட் நிஷ்காமா, கோரிக்கைகள் இல்லாத நிலை. இதனை கௌதம புத்தர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, நம்முடைய துக்கத்துக்கு காரணம் மிதிமிந்த கோரிக்கைகள். நமக்கு பசிக்கு தேவையானது சாப்பிட்டா அது கரெக்டானது. பசி தீந்தின பிறகு கூட இன்னும் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடணும், இன்னும் வேணும், இன்னும் தேவை. இதே போல ஒவ்வொரு இடத்துல இருக்கும் பொழுது அது திருஷ்ணா, பேராசை. அந்த பேராசை தான் துக்கத்துக்கு காரணம். இங்கே இன்னும் கிளியரா சொல்றாங்க, மனிதனுக்கு கோரிக்கைகள் நேச்சுரல் தான், ஆனா அவற்றை தேவைகள் தாண்டி பேராசைக்கு போகக்கூடாது. இங்கே மூணு இருக்குது, needs, comforts, luxuries. That is needs, தேவைகள். எல்லோரும் உடல் இருக்குது, வாழணும், சாப்பாடு வேணும், வீடு வேணும், துணி வேண்டும், கல்வி வேணும், நீட்ஸ் இருக்கு. அடுத்த கம்ஃபர்ட்ஸ் இருக்கு. ஒரு ஸ்கூட்டரோ ஏதோ நம்மளுக்கு தேவையானது சில விஷயங்கள் இருக்கும், கம்ஃபர்ட்ஸ் ஜோன்ல வருது, அது கூட பரவாயில்ல. அதை தாண்டி லக்ஸரிஸ், அடுத்த கம்பேரிசன்ஸ் அவங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்கணும், இல்லைன்னா பிரிஸ்டீஜ் குறையும், இப்படிப்பட்டது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்லியிருக்காரு. நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி நம்ம ஹாப்பியா வாழணும், இதுதான் சொல்லியிருக்காங்க நிஷ்காமா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ருஷிகள் தர்மார்த்த காம மோட்சங்கள் அப்படின்னு நாலு விதமான, that is சதுர்வித பல புருஷார்த்தங்கள், நாலு விதமான சதுர்வித பலங்களை கொடுக்கும் அந்த விஷயங்கள்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு இங்கே சொல்றாங்க. அர்த்தமும் காமமும், that is அர்த்தம்னா காசு, காமம்னா கோரிக்கைகள். ஆறு எப்பொழுதுமே பிரவகிச்சுட்டே இருக்கும், அது நிக்காது. அது போல கோரிக்கைகள் என்று சம்பாதிக்கணும். அர்த்தம் என்பது அது நிக்காது. எப்பொழுது தர்மம் மோட்சத்திலோ இருக்கிறோமோ அப்பொழுதுதான் இந்த இரண்டை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். மற்றவர்களை மோசம் செஞ்சோ அவங்களது இழுத்துட்டோ இப்படி கிடையாது. தர்மமா சம்பாதிக்கணும். எப்பொழுதுமே அந்த கரைக்குள்ளதான் தண்ணி இருக்கணும். கரை தாண்டி வந்தா ஊரு மூழ்கி விடும். அதனால நம்ம எதுவும் அது தாண்டாமே இருக்கணும். நம்ம எப்பொழுதுமே ஒரு நடுநிலையில் இருக்கணும். மற்றவர்களுக்கு ஒரு நன்மை கொடுக்கும் கர்மைகள் செய்து கொண்டே பலனை எதிர்பார்க்காமலே நிஷ்காமம் அப்படின்னா எந்த கோரிக்கை இல்லாமலே பூர்ணான்மாவாக இருக்கும் பொழுது நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்தும் காத்தில் கலந்து போகும், எதுவுமே இருக்காது. ரொம்ப லேசா ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. மனம் குதிரை மாதிரி ஓடணும், உடல் கழுத மாதிரி வேலை செய்யணும். ஆனா நம்மளுடைய மனம் பறவை போல இருக்கணும். That is இந்த உடலோட மனதோட எதை பிளான் பண்ண எதை கஷ்டப்பட்டா உள்ள மட்டும் மனம் பறவை என்ன பறந்து இருக்கணும், அவ்வளோ லைட்டா இருக்கணும். கற்பூரம் அது காத்துலவே கட்டியே ஆயிட்டி காத்துலவே அது டிஸ்பர்ஸ் ஆயிடும், ஆவியா மாறிடும். அத போல கோரிக்கைகள் ஆவி ஆயிடும் அப்படின்னு சொல்லி தர்ம அர்த்த காம மோட்சங்கள் அழகா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நிருபப்ளவா அப்படி என்றால் நம்மளுக்கு எந்த விதமான ஆபத்துகள் இல்லாம இருக்கிறது. நிரந்தர சாதனையினால பகவத் தத்துவத்தில் ரமிஞ்சடம் அப்படின்னா கலந்து இணைந்து அதிலோவே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்த விதமான ஆபத்துகள் இல்லாமலே மிக அமைதியாக இருப்பார்கள். இப்போ இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம் லலிதா சஹஸ்ரநாமம் எவ்வளவு டெப்த் இருக்குது, நம்ம பத்தி எவ்வளவு விஷயங்கள் நமக்கு புரிய வைக்குது. அது போல இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் படிக்கணும். சொல்லிய புக்ஸ் நிறையவே இருக்குது, டெய்லி படிக்கணும், சுவாத்தியாயம் செய்யணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நித்திய முக்தா. மனிதன் ஆன்மீக வாழ்க்கை பௌதிக வாழ்க்கை 50-50 இருக்கணும். அதனால சில பேர் சொல்லுவாங்க, கொஞ்சம் தியானம் செய்வாங்க, கொஞ்சம் படிப்பாங்க, கொஞ்சம் சர்வீஸ் செய்வாங்க, அதுக்கே 50-50 என்ன ஆகாது. 50-50 என்ன 12 hours 12 hours. அது பௌதிகமா 12 hours செய்யறோமா, 12 hours ஆன்மீகமா இருக்கிறோமா அப்படின்றது நம்ம தான் செக் பண்ணிக்கணும். நம்ம நைட்டு தூங்குறோம், அவ்வளோ தூங்காமலே குறைச்சிட்டு தியானம் பண்ணணும். மற்ற வேலைகள் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு புக்ஸ் படிக்கணும். நம்ம கொஞ்சம் தியானம் பிரச்சாரம் பண்ணலாம், பிரமிடு கட்டலாம், சைவ உணவு ரேலிஸ் இருக்குது போகலாம், எத்த வேணாலும் பண்ணலாம். மற்றவர்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்காக கூட நம்ம செய்ய வேண்டும். அதே போல நம்மளுடைய பூமிக்கு எண்ட் இருக்காது, ரவுண்டா தான் இருக்கும், ஒரு பந்து போல. அப்படி பூமி என்பது தான் சுத்தி தான் சுத்திட்டே இருக்கும். அதே போல நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் உள்நோக்கி பயணம் செய்யும் பொழுது சாட்சி தத்துவத்தோட இருப்போம். அதுதான் நித்திய முக்தா. அடுத்தது நிர்விகாரா அப்படின்னா பிறப்பது வளர்றது, இருக்கிறது மாற்றம் அடையது, சுருங்கி போறது, அழிஞ்சி போறது, இது ஆறு இருக்குது. இந்த ஷட் விகாரங்கள் பௌதிக உடலுக்கே தவிர ஆன்மாவுக்கு கிடையாது. நீ அப்படி என்ன இல்லைன்னு அர்த்தம். நிஷு நிரு நீ இது வந்துச்சுன்னா இல்ல அப்படின்னு அர்த்தம். நிஷ்பிரபஞ்சா இங்கே பஞ்சபூதங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச தன்மாத்திரங்கள். இந்த பஞ்சீகரணம் தான் ஜீவன். பஞ்ச ஞானேந்திரியங்கள் அந்த புலங்கள், பஞ்ச கர்மேந்திரியங்கள் காலு, கை, உடல், வாயு, பாயு, உபஸ்தா. இது கர்ம செய்யற உறுப்புகள். அதனாலதான் நம்ம மறுபடியும் பிறப்போம். பஞ்ச தன்மாத்திரங்கள், அதாவது ருசி, பார்வை, கேட்கறது, இது 5 ஸ்பர்சம். இவற்றை அனைத்தும் சேர்ந்துதான் ஜீவன். அது பிளஸ் 1 சோல். இங்கே ரமண மகர்ஷி பஞ்சபூதங்கள் 5, சூரிய சந்திரன் 2, ஜீவன் 1 அப்படின்னு சொல்லிட்டு 8 சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த உலகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ விஸ்வசக்தியோட இணைந்து இருக்கிறோமோ, தொடர்போட இருக்கிறோமோ, அவ்வளோ அவ்வளோ இந்த உலகத்தோட முடிச்சு இல்லாமலே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தாமராக்கு மேல, தாமரை இலை மேல நீர்த்துளி போல இருக்க முடியும். எப்பொழுதுமே நித்தியம் ஆன்மாவுடனே இணைந்து கலந்து இருப்போம். இதுதான் நிஷ்பிரபஞ்ச, பிரபஞ்சம் இல்லாம இருக்கிறது, உலகத்துக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கிறது. நெக்ஸ்ட் நிராசிரியா, அனைத்துக்கும் ஆதாரம் உயிரி சக்தி தான். சிவனுக்கும் ஹிமவந்தன் ஹிமவத் பர்வதத்துக்கும் மைனா தேவிக்கும் மைனாக்கருக்கும் அனைத்துக்கும் ஆசிரியம், அதாவது ஆதாரம் கொடுக்கிற சக்தியே ஜெகதாம்பதா நிராசிரியா. அப்படின்னா அந்த விஸ்வசக்திக்கு உயிரி சக்திக்கு ஆதாரம் கிடையாது, ஆதாரம் தேவையில்லை. அனைத்துக்கும் ஆதாரமா இருக்குது, ஆனா அதுக்கு எந்த ஆதாரம் இல்லை. ஸ்ரீகிருஷ்ணர் பார்க்கலாம், அவர் பிறந்ததிலிருந்து இறந்து போறவருக்கும் எத்தனையோ கஷ்டங்கள் பார்த்திருக்காரு. குருக்ஷேத்திர யுத்தம் ஆன பிறகு கூட காந்தாரி கிருஷ்ணரை சாபம் கொடுத்தாங்க, எது அம்சம் எல்லாமே அழிஞ்சு போகும் அப்படின்னு சொன்னா கூட எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தா எப்பொழுதுமே சிரிப்போடதான் இருப்பாரு. அதுதான் சுத்த சைத்தன்ய ஸ்வரூபமான கிருஷ்ண தத்துவம். அந்த சுத்த தத்துவத்தை எப்பொழுதுமே விழிப்புணர்வோட வைத்து கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறி போகும், அருமையா இருக்கும். எப்பொழுதுமே நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும், பிரசன்ட்ல இருக்கணும். அதுக்கு தேவையானது தியானம், ஞானம் சம்பாதிச்சுட்டே இருக்கணும். மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது, அவேர்னஸ். மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னா நிகழ்காலத்தில் பிரசன்ட்ல போக்கஸ்டா இருக்கிறது. அவேர்னஸ் அப்படின்னா ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்டது. நம்ம ஒரு ஸ்டோரி கூட தெரிஞ்சுக்கிட்டோம்.
திருடன்னு திருடுறதுக்குன்னா கல்லு பளபளா இருக்குது, விழிப்புணர்வோட பார்க்கும்போது கல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால மைண்ட்ஃபுல்னஸ் வேற, அவேர்னஸ் வேறே, அதுக்கு வித்தியாசம் தெரிஞ்சு இருக்கணும். மைண்ட்ஃபுல்னஸ் உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது, அவேர்னஸ் ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து நித்திய புத்தா, மனதில் யோசனைகளை நம்ம வந்து காமன் சென்ஸோட டிசைடு பண்ற சக்தியை தான் புத்தி அப்படின்னு சொல்றோம். புத்தியை எப்பொழுதுமே நிர்விகாரம், திவ்ய தத்துவம் அதுக்கு மேல வச்சுதான் நம்ம வந்து டெசிஷன்ஸ் எடுக்கணும். புத்திக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுதான் நித்திய புத்தா. எப்பொழுதுமே புத்தி யூஸ் பண்ணணும். சித்தார்த்தா ஆன்மாவை பற்றி தெரிந்து கொண்ட பிறகு மிதிமீறிய கோரிக்கைகள் தான் நம்ம துக்கத்துக்கு காரணம் அப்படின்னு தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே அந்த புத்தி யூஸ் பண்ணி ஜாகிரத ஸ்வப்ன சுஷுப்தியில் கூட தான் விழிப்புணர்வோட சாட்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது தான் நான் அப்படின்றது தெரிஞ்சுக்கினாரு. That is எந்த நிலையில் மூணு சொல்லியிருக்காங்க. ஜாகிரத் that is முழிப்பு நிலையில, ஸ்வப்னா தூங்கும் பொழுது, சுஷுப்தி டீப் ஸ்லீப், எந்த ஸ்டேட்ல இருந்தா கூட விழிப்புணர்வோட இருக்க முடியுமா? அதுதான் இங்கே நித்திய புத்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காஸ்மிக் எனர்ஜியோட அந்த குண்டலினி சக்தியோட அந்த சக்தி அனைத்துலயும் இருக்குது, நான் கூட அதேதான் அப்படின்னு அந்த ஞானம் தெரியும் பொழுது சிவனா இருந்தா, பிராமணரா இருந்தா, சண்டாளரா that is சூத்ரனா இருந்தா அவர் தான் எனக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரா. நம் பிறந்தி வளர சூழ்நிலை பொறுத்து, வெதர் பொறுத்துதான் நம்மளுடைய மனம் உருவாகும். இத்தனை பிறவிகள்ல நம்ம சம்பாதிச்சு வச்ச ஞானம் அனைத்தும் புத்தி ரூபத்துல வருது. சாதாரணமா நம்மளுக்கு புத்தி விட மனம் அதிகமா வேலை செஞ்சுட்டே இருக்கும். நம் அனைவரும் அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு புத்தியை மலர செய்து புத்தர்களாக வாழ வேண்டும். ஒவ்வொரு நாள் தியான பயிற்சியால மனதை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளணும், புத்தி மலரணும். நிரவத்யா எவ்விதமான எல்லைகள் இல்லாதது, மனோ விகாரங்கள் இல்லாதது, எல்லாமே சாதனை செய்யணும்.
லிமிட்டு அப்படின்னு இல்லாமலே சாதனை செய்யணும். எந்த விதமான மனதுக்கு சம்பந்தப்பட்ட விகாரங்கள் இருந்தா கூட அவற்றை கண்டுக்காம நம்ம பயிற்சி பண்ணணும். நம்ம வந்து எதை பார்த்தாலும் சாப்பிடணும்னு இருக்கும் இல்லையா, டெம்ப்ட் ஆயிடுவோம். அதுதான் சாபல்யம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பயிற்சியால ஆன்ம சரணாகதி பெற்றால் அனைத்து தோஷங்கள் போகிவிடும். பேதம் இல்லாதது, அழிவு இல்லாதது, that is ஜாகிரத ஸ்வப்ன சுஷுப்தி அனைத்து இடங்கள்லும் இருக்குமா அந்த சைத்தன்யம், அந்த உயிர் சக்தி அப்படின்னு சொல்லி நாராயண மயமாயி நாராயண ஸ்வரூபமாய் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சக்தி பத்தி சொல்லியிருக்காங்க. Okay masters, thank you all of.